15 மாடு வரைக்கும் வச்சிருக்காங்க. நம்ம ட்ராலியில வேணும், மாட்டு மாடு தள்ளிட்டு போறோம் மிஷின் வேணும் அப்படின்னா அதுக்கு இந்த மிஷின் கரெக்டா இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா அட்டன் டைம்ல 2 கேன் போட்டு 2 மாடு கறந்துக்கலாங்க. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா 25 லிட்டர் can வந்துருங்க. நம்ம மாட்டு மாடு தள்ளிட்டு போய் கறந்துக்கலாங்க. ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கு என்னன்னா ரிவர்ஸ் கியர் கொடுத்துருவாங்க. இது ஒரு மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டன் வரைக்கும் வெட்டி போட்டுக்கலாங்க. இது ஹை ஸ்பீடு மோட்டர்னால ஒரு கத்தையை நீங்க அப்படியே உள்ள லோடு கொடுத்தாலும் அப்படியே இழுத்துருங்க. விவசாயத்துக்கு தேவையான அனைத்து கருவிகளும் இங்க இருக்குங்க. மாட்டுக்கு தட்டு வெட்டி போறது வந்து வயல தட்டை அறுத்து மாட்டுக்கு ஒன்று வெட்டி போட்டு பால் கறக்கிற மிஷின் எல்லாமே நம்மகிட்ட இருக்குங்க.
ஓகே.
அது போல வந்து நம்ம மரத்தடிக்கிற ஸ்ப்ரேயரு, அது போல ட்ராலி சைக்கிள், மாட்டுக்கு போற மேட்டு எல்லாமே நம்மகிட்ட இருக்குங்க. சாணி அள்ளுற கருவி முதற்கொண்டு நம்மகிட்ட இருக்குங்க.
உழவின்றி உணவில்லை நேயர்களுக்கு ஒரு அன்பான வணக்கங்க. நாம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய எக்ஸ்போன்னு சொல்லலாம். கோயம்புத்தூர்ல நடக்கக்கூடிய கொடிசியா எக்ஸ்போக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம Valarpirai Agencies தாங்க வந்திருக்கோம். நாமக்கல்ல இருக்காங்க இவங்க. அவங்க வந்து இங்க பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க. அந்த கம்பெனி வந்து பாத்தீங்கன்னா புது புது மிஷினரிஸ்ல இருந்து சின்னதா நம்ம பயன்படுத்தக்கூடிய கருவி வரைக்கும் எல்லாத்தையுமே வந்து இப்ப ரீசெண்ட் டேஸ்ல வந்து நிறைய ட்ரெண்டிங்கான ப்ராடக்ட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு வராங்க. நிறைய வரவேற்பும் தரீங்க. ஸோ அதை தொடர்ந்து இன்னைக்கு வந்து நம்ம அவங்கள வீடியோ எடுக்க வந்திருக்கோம். ஸோ என் கையில இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா இது சின்ன கருவி இல்லைங்க, இதை வச்சு நிறைய பயன்பாடு இருக்கு. ஸோ அந்த மாதிரி பெரிய மிஷின் வரைக்கும் இங்க டிஸ்பிளே பண்ணிருக்காங்க. இந்த மிஷின் வந்து பாத்தீங்கன்னா மாடு இன்கேஸ் உடம்பு சரியில்லாம கீழே இருந்துச்சுன்னா இந்த லிஃப்ட் வெயிட்டிங்கை வச்சு நம்ம மேல எடுத்துட்டு வரலாம். ஸோ அந்த மாதிரி நிறைய மிஷினரிஸ் இவங்க கிட்ட இருக்கு. வாங்க வீடியோல போயிட்டு சந்திச்சு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் என்னென்ன மிஷின்லாம் இவங்க டிஸ்பிளே பண்ணி.
நாங்க வந்து விவசாயிகளுக்காக தான் ஸ்டால் போட்டுருக்கோங்க. நான் கடந்த 20 வருஷமா இங்க ஸ்டால் போட்டு வரேங்க. விவசாயிகள் சிரமத்திற்கு இங்க வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளோட தேவையை அறிஞ்சு விவசாயம் என்ன தேவையோ அது எல்லாமே இப்போ வந்து புதுசு புதுசாக நிறைய லான்ச் பண்ணிருக்கோங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கு தேவையான அனைத்து கருவிகளும் இங்க இருக்குங்க. மாட்டுக்கு தட்டு வெட்டி போறது வந்து வயல தட்டை அறுத்து மாட்டுக்கு ஒன்று வெட்டி போட்டு பால் கறக்கிற மிஷின் எல்லாமே நம்மகிட்ட இருக்குங்க.
ஓகே
அது போல வந்து நம்ம மரத்தடிக்கிற ஸ்ப்ரேயரு, அது போல ட்ராலி சைக்கிள், மாட்டுக்கு போற மேட்டு எல்லாமே நம்மகிட்ட இருக்குங்க. சாணி அள்ளுற கருவி முதற்கொண்டு நம்மகிட்ட இருக்குங்க.
ஓகேங்க சார். மோஸ்ட்லி மாடுகள் தான் அதிகமா வச்சிருக்கீங்க கருவிகள். ஓகேங்க சார். இப்ப 2025ல இருக்கோம். ஸோ இப்போ வந்து நீங்க டிஸ்பிளே பண்ணிருக்க ப்ராடக்ட் எல்லாம் பார்க்கலாமா?
பார்க்கலாம், கண்டிப்பா பார்க்கலாம், பார்க்கலாம்.
ஒன்னு ஒன்னா பார்க்கலாமா?
இது வந்து மாட்டுக்கு போற மேட்டுங்க. 6க்கு 4ங்க, 6 அடி நீளம் 4 அடி அகலங்க. நம்ம இந்த மேட்டு போறது மூலியமா பாத்தீங்கன்னா மாட்டுக்கு வந்து மண் தரையிலயோ சிமெண்ட் தரையிலயோ படுத்தா புண்ணாகாதுங்க. அடுத்தபடி பாத்தீங்கன்னா இந்த மேட்டு பாத்தீங்கன்னா 5க்கு 8ங்க, 5 அடி அகலம் 8 அடி நீளங்க. இதுவும் அதே மாதிரி தாங்க. மாடு தரையில போறதுனால மாட்டுக்கு எதுவும் புண்ணாகாம பாதிப்பு எதுவும் வராதுங்க. இது வந்து சிங்கிள் வீல் ட்ராலிங்க. இது வந்து பாத்தீங்கன்னா மாட்டு சாணம் அள்ளி கொண்டு போய் கொட்டுறதுக்கு சௌகரியமா இருக்குங்க இந்த ட்ராலியில.
இது ஒரு ஹெச்பி மோட்டர் சிங்கிள் பேஸ் வீட்டு கரண்ட்லேயே ஓட்டிக்கலாம். ஒரு மணி நேரத்தை பார்த்தீங்கன்னா 300 கிலோ 400 கிலோ வரைக்கும் தட்டு வெட்டி போட்டுக்கலாங்க. ஒரு மாடுல இருந்து 2 மாடு வச்சிருக்கு இது கரெக்டா இருக்குங்க. அடுத்து அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச்பிலேயே கவர் மேலேயும் கீழே கவர் போட்டு வந்துருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ஹெச்பி மோட்டர் சிங்கிள் பேஸ் வீட்டு கரண்ட்லேயே ஓட்டிக்கலாங்க. ஒரு மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 500 கிலோ வரைக்கும் வெட்டி போட்டுக்கலாங்க. அடுத்தபடி இது 1.5 ஹெச்பி மோட்டர் சிங்கிள் பேஸுங்க. மேலேயும் கீழே கவர் எல்லாம் வந்துருங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு ஒரு 500 இருந்து 600 கிலோ வரைக்கும் வெட்டி போட்டுக்கலாங்க. அடுத்தது 1.5 ஹெச்பிலேயே கவர் போட்டது இருக்குங்க. மேலேயும் கீழே கவர் போட்டது இருக்குங்க. 1.5 ஹெச்பி மோட்டர் சிங்கிள் பேஸ் வீட்டு கரண்ட்லேயே ஓட்டிக்கலாம். ஒரு மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 800 கிலோ வரைக்கும் இதுல வெட்டி போட்டுக்கலாங்க. அடுத்தபடி பார்த்தீங்கன்னா 3 ஹெச்பி மோட்டருங்க. இது 3 ஹெச்பி மோட்டர் சிங்கிள் பேஸ் வீட்டு கரண்ட்லேயே ஓட்டிக்கலாங்க. இதுல பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கு என்னன்னா ரிவர்ஸ் கியர் கொடுத்துருவாங்க. இது ஒரு மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டன் வரைக்கும் வெட்டி போட்டுக்கலாங்க. இது ஹை ஸ்பீடு மோட்டர்னால ஒரு கத்தையை நீங்க அப்படியே உள்ள லோடு கொடுத்தாலும் அப்படியே இழுத்துருங்க. இது பார்த்தீங்கன்னா கவு லிஃப்டிங்க, மாடு தூக்குறதுங்க. சப்போஸ் நம்ம வீட்டுல வந்து மாடு ஏதாவது உடம்பு சரியில்லாத கீழே படுத்து வச்சு தூக்க முடியல, ஒரு 4 நாளைக்கு தூக்கி வந்து மாடை நிப்பாட்டி வச்சிருக்கணும் அப்படின்னா நம்ம இந்த மிஷின் யூஸ் பண்ணிக்கலாங்க. இதுல வந்து நம்ம கவு லிஃப்டிங் கீழே மேட் வந்துருங்க. மேட் மூலியமா நம்ம மாடு லிஃப்ட் பண்ணி நம்ம கவு லிஃப்டிங்ல நிப்பாட்டிக்கலாங்க. இது வந்து மாடு பால் கறக்கிற மிஷினுங்க. நம்மகிட்ட 3 மாடுல இருந்து 300 மாடு பால் கறக்கிற வரைக்கும் நம்மகிட்ட மிஷின் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா 200 LPM பம்புங்க. ஒரு மாடு 2 மாடு வச்சிருக்கவங்களுக்கு இந்த மிஷின் கரெக்டா இருக்குங்க. இதுல 20 லிட்டர் கேனும் போட்டுக்கலாம், 13 லிட்டர் கேனும் போட்டுக்கலாங்க. அடுத்து பார்க்க போனோம்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 மாடு வச்சிருக்கீங்க இது கரெக்டா இருக்கு. 5 மாடுல இருந்து ஒரு 8 மாடு வச்சிருக்கீங்க இது கரெக்டா இருக்குங்க. இது 25 லிட்டர் can போட்டு வருங்க. அரை HP motor single பேசுங்க. வீட்டு கரண்ட்லேயே ஓட்டிக்கலாங்க. அதுலயே இது 2 மாடல் இருக்குங்க. ஃபைபர் கேனும் இருக்குங்க, எஸ்எஸ் கேனும் இருக்குங்க. ஃபைபர் கேன்ல பார்த்தீங்கன்னா நமக்கு பால் அளவு தெரியும், எஸ்எஸ் கேன்ல அளவு தெரியாதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ராலிலே வந்து பெரிய மில்கிங் மிஷின் ஒரு 15 மாடு வரைக்கும் வச்சிருக்காங்க. நம்ம ட்ராலில வேணும் மாட்டு மாடு தள்ளிட்டு போறோம் மிஷின் வேணும் அப்படின்னா அதுக்கு இந்த மிஷின் கரெக்டா இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா அட்டன் டைம்ல 2 கேன் போட்டு 2 மாடு கறந்துக்கலாங்க. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா 25 லிட்டர் can வந்துருங்க. நம்ம மாட்டு மாடு தள்ளிட்டு போய் கறந்துக்கலாங்க. அடுத்தபடி பார்க்க போறது பார்த்தீங்கன்னா இது பைப் லைன் மிஷினுங்க. இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா 2 HP motor single phase வீட்டு கரண்ட்லேயே ஓட்டிக்கலாங்க. ஒரு மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 20 மாடல் வந்து கறந்துக்கலாங்க. இதே மிஷின் ஒரே இடத்துல வச்சு நம்ம செட்டில் பைப் லைன் போட்டுக்கலாங்க. செட்டில் பைப் லைன் போட்டு நம்ம கேன் மட்டும் மாட்டு மாட்டு கொண்டு போனால் போதுங்க. அது போக பார்த்தீங்கன்னா ஜென்ரேட்டரும் கூட வந்துருங்க. சப்போஸ் நம்ம கரண்ட் போயிருச்சு அப்படின்னா டக்குன்னு பெல்ட் மட்டும் மாற்றி போட்டு ஜென்ரேட்டர் போட்டு ஸ்டார்ட் பண்ணி ஓட்டிக்கலாங்க. அடுத்தபடி பார்க்க பார்த்தீங்கன்னா இது 4 கேன் மாடலுங்க. அட்டன் டைம்ல 4 கேன் போட்டு 4 மாடு கறந்துக்கலாங்க. இதுவும் அதே மாதிரி தாங்க. மிஷின் ஒரே இடத்துல வச்சுட்டு செட்டில் பைப் லைன் போட்டு கேனை வந்து மாட்டு மாட்டு கொண்டு போய் கறந்துக்கலாங்க. இது 2 HP motor single phase தாங்க. இதுலயே வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரேட்டர் வசதியோட வந்துருங்க. நம்ம ஜென்ரேட்டர் போட்டு நம்ம கரண்ட் போச்சுன்னா ஜென்ரேட்டர் போட்டு கறந்துக்கிறாங்க. அடுத்தபடி பார்த்தீங்கன்னா 3 இன் யூஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இதுல பாலும் கறந்துக்கலாங்க, செட்டு கிளீன் பண்ணிக்கலாங்க. கரண்ட் போயிடுச்சுன்னா ஜென்ரேட்டர் போட்டுக்கலாங்க. இதுல வந்து 2 HP motor single பேசுங்க. சேம் அதுல இதே தான் வந்து 4 can model போட்டு 4 மாடு கறந்துக்கலாம் அட்டன் டைம்ல. இதுல வந்து பம்பு வந்துருங்க. நம்ம செட்டு கிளீன் பண்ணிக்கலாம், மாடு கழுவிக்கலாங்க. வெய்ய காலத்துல வந்து மாட்டுக்கு வந்து நீங்க பாகர் போடுற நம்ம இது ஸ்டிபி போட்டு நம்ம மாட்டுக்கு மட்டும் ஸ்ப்ரே பண்ணிக்கலாங்க.
ஓகேங்க சார். இப்போ மாடு பால் கறக்கிற மிஷின்லாம் பார்த்துருந்தோம்.
ஆமா,
இதனால மாட்டுக்கு எதனா சைடு எஃபெக்ட்ஸ் அந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்கு?
மாட்டுக்கு சைடு எஃபெக்ட் எதுவும் வராது.
அதுக்கேற்ற மாதிரி நீங்க ரெடி பண்ணிருக்கீங்களா?
இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து உரியற மாடலோ இல்ல வந்து மாட்டுக்கு ரொம்ப எஃபெக்ட் கொடுக்குதோ அதெல்லாம் வந்து இல்லைங்க. நம்ம கையில எப்படி கறக்குமோ அதே மாதிரி தான் மசாஜ் பண்ணி தான் கறக்கணும். மாட்டு நம்ம கையில கறக்கும் இன்னும் சாப்பிட்டா இருக்கும். கண்ணுட்டி ஊட்டுற மாதிரி இருக்கும்.
ஓகேங்க சார். இப்போ வளர்பிறையில இதை தவிர்த்து வேற ப்ராடக்ட்லாம் இருக்கா?
நம்ம வளர்ப்பையில வந்து பாத்தீங்கன்னா நம்ம தென்னை மரம் ஏற முடியாது. கீழ இருந்து நம்ம மாங்காய் வந்து பாத்தீங்கன்னா தென்னை மரம் ஏற முடியாதவங்களுக்கு நம்ம கீழ இருந்து தென்னை தேங்காய் போடுறதுக்கு வந்து கொக்கிசல் இருக்குங்க. நம்ம கிட்ட கொக்கிசல மரத்தை கவர் பண்றதுக்கு ரொம்ப இருக்குங்க. அதே போல மாங்காய் பறிக்கிறது எல்லாமே நம்ம இருக்குங்க. அது எல்லாமே இங்க வந்து நம்ம டெஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க சார். அப்ப சின்ன ப்ராடக்ட்ல இருந்து பெரிய ப்ராடக்ட் வரைக்கும் எல்லாமே இருக்கு.
ஆமாங்க, நம்மகிட்ட வந்து ஒரு விவசாயத்துக்கு தேவையான மற்றும் கால்நடை பண்ணைக்கு தேவையான எல்லாமே நம்மகிட்ட இருக்கு. ஒரு சின்ன பொருள் பெரிய பொருள் எல்லாமே இருக்கு.
ஓகேங்க சார். விவசாயிகள் உங்களுக்கு எப்படி ஆதரவு கொடுத்துட்டு வரோம்?
எல்லாருமே நமக்கு ஒரு ஆதரவு நல்லா கொடுத்துட்டு வராங்க.
ஓகேங்க சார். இப்ப கோயம்புத்தூர் மக்கள் கோயம்புத்தூருக்கு வந்திருக்கீங்க. இப்ப தமிழ்நாடு ஃபுல்லா இருக்க எல்லா மக்களுமே இங்க வந்து விசிட் பண்ணி உங்களை பாக்குறாங்களா?
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
ஓகேங்க சார். ஸோ இந்த கோயம்புத்தூர்ல வந்து நம்ம சேனலுக்கு வீடியோ கொடுத்துருக்கீங்க. உங்க கம்பெனி வந்து மேல் மேல வளரும்னு சொல்லிட்டு வாழ்த்துக்களும் நன்றி தெரிவிக்கிறேன்.
நன்றி.
Thank you.